ஒரு ஊரில் ஒரு கட்டெறும்பும் உள்ளானும் நண்பர்களாக இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் வசித்து வந்திருக்காங்க. ரெண்டு பேரும் மீன் பிடிக்கிறக்காண்டி குளத்தங்கரைக்கு போயிருக்காங்க. உள்ளான் மீன் பிடிச்சி பிடிச்சி கரையில் போட, அது கரையில் இருந்த கட்டெறும்பு மீனை ஃபுல்லாக தின்றுட்டு அதோட தலையை மட்டும் வச்சிருக்கு. சரி, உள்ளான் பார்த்தா நம்ம கோவப்படுவோம் அப்படின்ட்டு நான் சோறு சமைக்க வீட்டுக்கு போகிறேன் அப்படின்ட்டு சொல்லி கட்டெறும்பு கிளம்புது. தான் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த அரிசி எடுக்கிறதுக்காண்டி கட்டெறும்பு போகுது. அப்போ நடந்து வந்த ஒருத்தர் அந்த கட்டெறும்பை மிதிச்சிடுறாரு. அந்த கட்டெறும்பு அந்த இடத்துல இறந்து போயிடுது. உள்ளான் மீனை வந்து பார்த்துருக்கு, வெறும் தலை மட்டும்தான் இருக்குது, மீன் எதுவுமே இல்லை. இதோட கோபமான உள்ளானும் அந்த கட்டெறும்பு கோபத்தோட அடிக்கிறதுக்காண்டி வீட்டுக்கு வந்திருக்கு. ஆனால் அங்கே பார்த்தா வீட்டு வாசல்லே அந்த கட்டெறும்பு நசுங்கி செத்து கிடந்தது. கோபமாக இருந்த உள்ளான் சோகமாயிருச்சு. அந்த கட்டெறும்பை கொண்டு போய் இறுதி சடங்கு எல்லாம் உள்ளானே பார்த்துக்கிச்சு. எல்லாம் செஞ்சு முடித்து கடைசியாக கடலில் போய் நீராட உள்ளான் போகுது. அதை பார்த்த கடல் அந்த உள்ளான்ட்ட கேட்குது, எப்பவும் தலை நிறையா முடியோடு வருவியே, இப்போ ஏன் முடி இல்லாமல் வந்திருக்க அப்படின்னு கேட்குது. அதுக்கு கட்டெறும்பு செத்து உள்ளான் நான் மொட்டை போட்டுட்டேன், உன் கடல் தண்ணியெல்லாம் வற்றி போகட்டும் அப்படின்னு சொல்லுது. அதோட அந்த கடல் நீர் வற்றி போகுது. அந்த கடலுக்கு எப்பவும் ஒரு யானை குளிக்க வரும். அந்த யானை குளிக்க வந்தது கடல் நீர் வற்றிருக்கிறத பார்த்து அந்த கடலை பார்த்து கேட்குது, கடலே கடலே ஏன் நீ வற்றிட்ட அப்படின்னு. உனக்கு தெரியாதா, கட்டெறும்பு செத்து உள்ளா மொட்டை போட்டு கடல் தண்ணி வற்றிட்டேன், யானை உனக்கு ஒரு கொம்பு உடஞ்சி போகட்டும் அப்படின்னு சொல்லுது. யானைக்கு ஒரு கொம்பு உடஞ்சிருது. குளிச்சுட்டு அந்த யானை அரச மரத்தடியில் போய் நிழலுக்கு நிற்கிது. அப்போ அந்த அரச மரம் பார்த்து கேட்குது, யானையே யானை, எப்பயும் ரெண்டு கொம்போட கம்பீரமாக வருவேன், இப்போ ஏன் ஒத்த கொம்பு உடஞ்சி போச்சு அப்படின்னு கேட்குது. அது விஷயம் தெரியாதா, கட்டெரும்பு செத்து உள்ளா மொட்டை போட்டு கடல் தண்ணி வற்றி யானை எனக்கு ஒரு கொம்பு உடஞ்சிருச்சு, அரச மரக்கிளையெல்லாம் உளும்பி போகட்டும் அப்படின்னு யானை சொல்லுது. அந்த அரச மரத்தில் ஒரு கொக்கு கூடு கட்டியிருக்கு. அது தன் குஞ்சுகளை கூட்டில் வச்சுட்டு இரை தேட போன கொக்கு திரும்பி வந்து பார்த்தா அரச மரக்கிளையெல்லாம் உளும்பி போயிருக்கு. அதை பார்த்த அந்த கொக்கு, அரச மரமே எப்பவும் என் குஞ்சுகளுக்கெல்லாம் நிழல் கொடுக்குற, இப்போ உன் கிளையெல்லாம் உளும்பி போச்சே ஏன் அப்படின்னு கேட்குது. அதுக்கு அந்த அரச மரம், கட்டெரும்பு செத்து உள்ளா மட்டை போட்டு கடல் தண்ணி வற்றி யானைக்கு ஒரு கொம்பு உடஞ்சி அரச மர கிளையெல்லாம் உளும்பிருச்சு, கொக்கு உனக்கு ஒரு கண்ணு கெட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி கொக்குக்கும் கண் கெட்டு போயிடுது. அந்த ஒத்த கண்ணோட வயலில் பூச்சிகளை சாப்பிட போகுது. அங்கே உழுதுகிட்டு இருந்த ஒரு உழவன் கேட்குறான், கொக்கே உனக்கு ரெண்டு கண்ணும் நல்லா தானே இருந்துச்சு, இப்போ எப்படி ஒரு கண்ணு கெட்டு போச்சு?